பனிக்காலத்தில் உடலில் பல மாற்றங்களும் வறட்சி தன்மையும் ஏற்பட்டுவிடும். பனிக்காலங்களில் வரும் சிறு சிறு பிரச்சனைகளுக்கு அன்றாடம் சில வழிமுறைகளை பின்பற்றி வந்தால் அப்பிரச்சனைகளிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள முடியும். தோலில் ஏற்படும் வறட்சியால் சுருக்கங்கள் ஏற்படும். இதை தவிர்க்க குளிப்பதற்கு முன் லேசாக எண்ணெயை தடவிக்கொள்ளலாம். தொண்டை வறட்சி ஏற்படுவதை தடுக்க தினமும் காலையில் வெந்நீர், எலுமிச்சப்பழச்சாறு, தேனும் கலந்து குடிக்கலாம். சருமத்தில் உள்ள சூட்டை பாதுகாக்க நெல்லிக்காய் சாப்பிட்டு வரலாம். பனிக்காலங்களில் கால் பாதம் வெடித்து விடுவது சகஜம். அதற்கு வெதுவெதுப்பான நீரில் சிறிது உப்பு சேர்த்து அதனுடன் ஆலிவ் ஆயிலும் சேர்த்து கலந்து அடிக்கடி பாதத்தை நன்கு கழுவுங்கள். உதடுகள் வெடித்தால் வெண்ணெய் பூசிக்கொள்ளலாம். உடல் வறட்சியை போக்க மாதுளை, திராட்சை, பேரீச்சை பழங்களும் கேரட்டும் அடிக்கடி சாப்பிட்டு வாருங்கள். சருமத்தில் சுருக்கங்களை போக்க பாதாம் எண்ணெய், நல்லெண்ணெய் இரண்டையும் சமமாக எடுத்து உடம்பு முழுவதும் தடவி இரண்டு மணி நேரம் கழித்து கடலை மாய் தேய்த்து குளிக்கலாம். வாரம் ஒரு முறை இதை செய்தால் சருமத்தில் சுருக்கம் வராது. மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.